ஹாய், வாங்க கடாய் பன்னீர் செய்யலாம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகா, சின்ன துண்டு பட்டை, பேலீஃப், ஒரு 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்து நல்லா வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பியும் அதே பேனில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சின்ன சின்ன துண்டாக நறுக்குன இந்த பன்னீரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா க்யூப்ஸாக கட் பண்ண வெங்காயமும் கேப்சிகமையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி அதே பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் சீரகம், நறுக்கிய வெங்காயம் சேர்த்து அது லைட்டாக ப்ரௌன் ஆனோடனே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, இஞ்சி, பூண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மசாலா நம்ம அரைக்கும் போது மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ வதக்கி வச்சுருக்க பன்னீர், கேப்சிகம், ஆனியன், ஆல்ரெடி கிரைண்ட் பண்ண மசாலாலாம் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து.